நம்ம கரூர்ல உங்க மொபைலுக்கு இளைய தளபதி விஜய், தல அஜித், பிடிஎஸ், அனிமேன்னு மோர் தென் தௌசண்ட் பிளஸ் கலெக்ஷன்ஸ்ல mobile, tab, laptop, charger, AirPods, even A T M card கூட ஸ்கின் ஓட்டுற ஷாப்பை பத்தி தாங்க பார்க்க போறோம். அண்ட் இப்போ ட்ரெண்ட்ல இருக்க நிறைய ஸ்டிக்கர்ஸும் இவங்க வச்சிருக்காங்க மக்களே. அண்ட் இந்த ஷாப் எங்க இருக்கு அண்ட் இன்னும் என்னெல்லாம் அந்த ஷாப்ல இருக்கு அண்ட் ஆஃபர்ஸ் என்னன்னு கம்ப்ளீட்டா சொல்றேன். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம Little Karur பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கரூர் செங்குந்தபுரம் தேர்ட் கிராஸ் திருமண உடனே லொக்கேட்டா இருக்க ஷாப் தாங்க சூர்யா ஸ்டிக்கர்ஸ். இங்க நீங்க மொபைலுக்கு ஸ்கின் ஓட்டினீங்கன்னா temper glass free, customised skin ஓட்டினீங்கன்னா back cover plus குவாலிட்டியான டெம்பர் கிளாஸ் ஃப்ரீ, லேப்டாப்க்கு ஸ்கின் ஓட்டினீங்கன்னா keyboard mat plus neck band free, டேபுக்கு skin ஓட்டினீங்கன்னா headset plus mobile stand ஃப்ரீன்னு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்க ஐடி கார்டு காமிச்சா மட்டும் போதும், நீங்க வாங்குற எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வரையும் ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் செப்டம்பர் நாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் பதினஞ்சு நாளைக்கு மட்டும்தான் மக்களே இருக்கும். நார்மல் மொபைலுக்கு ஃபைபர் டெம்பரும், எட்ஜ் டிஸ்பிளேக்கு glass, fibre, matte, privacy, colour temper and protection டெம்பர்ஸ்னு எல்லாமே இந்த ஷாப்ல அவைலபிளா இருக்கு. ஒரிஜினல் டிஸ்பிளே மாற்றினீங்கன்னா செவன் ஐட்டம்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க மக்களே. ஸோ நீங்கள் டிஸ்பிளே மாற்றணும் இல்லை உங்கள் Mobile, Laptop இல்லை எந்த எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்டுக்கும் ட்ரெண்டியான ஸ்கின் ஓட்டணுன்றீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம சூர்யா ஸ்டிக்கர்ஸை விசிட் பண்ணுங்க மக்களே. பாய்.